கண்ணுக்கு போடுற இந்த கண்ணாடி நாம் அணியும் போது எவ்வாறு தெரிவு செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போகின்றோம். இன்றைய காலத்தில் பார்க்கிற போது கண் பார்வை குறைபாடு என்பது மிகவும் அதிகமாக சாதாரண நபர்களுக்கு இருக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிட்டது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பார்வை குறைபாடு என்பது காணப்படுகிறது. இதற்காக கண்ணாடி அணிந்து கொள்வதற்கு மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். ஆனால் நம்முடைய முகத்திற்கு எப்படிப்பட்ட கண்ணாடி பொருந்தும் என்பது தொடர்பாகத்தான் இந்த ஒரு பதிவுல நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த கண்ணாடி அணிவதில் அது எங்களுடைய முகத்திற்கு ஏற்றால் போல கண்ணாடி அணிவதும் அவசியமாக இருக்கிறது. எனவே அசௌகரியம் இல்லாமல் இதனூடாக பல விடயங்களை தவிர்த்து கொள்ளலாம். இதனை சில செயல்முறைகளை வைத்து எவ்வாறான கண்ணாடிகள் எத்தகைய முகங்களுக்கு பொருந்தும் என்பது தொடர்பாக இந்த ஒரு காணொலியில பார்க்க போகின்றோம். முதலில் உங்களுடைய மூக்கின் அகலத்தை கணக்கிட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு ஏடிஎம் கார்ட்டை மூக்குக்கு மேல வைத்தீங்கன்னு சொல்லி சொன்னா காட்டு முழுமையாக கண்களுக்கு மறைந்தால் பெரிய அளவு, அதாவது லார்ஜ் சைஸ்ல இருக்குமாம். காட்டும் கண்களுக்கு சமமாக இருந்தால் நடுத்தர அளவு, அதாவது மீடியம் சைஸ்ல இருக்குமாம். ஏவிஜேட்டர் ஸ்டைல் கண்ணாடிகள் சதுரமுகம் மென்மையாக காண்பிக்கும் என்று சொல்லப்படுகிறது. பரந்த கண்ணு எலும்புகளுடன் கூடிய வட்ட முகத்திற்கு வட்ட கண்ணாடி பொருத்தமில்லை என்று சொல்லப்படுகிறது. நீளம் கொண்ட செவ்வக அல்லது ரெட்ரோ ஸ்டைல் கண்ணாடிகள் சிறந்தவையாக சொல்லப்படுகிறது. நீள்வட்ட முகத்திற்கும் பெரிய சதுர அல்லது செவ்வக வடிவ கண்ணாடிகள் பொருத்தமாக இருக்குமாம். இவை முக அமைப்பை சிறப்பாக வெளிப்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. இதய வடிவ முகத்திற்கு ஏவிஜேட்டர் வகை மற்றும் கம்பியற்ற பிரேம்கள் பொருத்தமானதாக இருக்குமாம். உலோக அல்லது பிளாஸ்டிக் மெல்லிய பிரேம்கள் முகத்தை அழகாக காட்டுமாம். அது மட்டுமன்றி எந்த ஒரு வகை பிரேமிலும் லென்ஸின் அடிப்பகுதி உங்களுடைய கண்களுடைய அளவிற்கு ஏற்ப பரபரப்பாக இருக்க வேண்டுமா. இந்த கண்ணாடிகள் அணிவதன் ஊடாக எங்களுடைய முகத்தோற்றமே மாறக்கூடியதாக இருக்கும். எனவே உங்களுடைய முகத்திற்கு ஏற்ற வகையில சரியான மிக பொருத்தமான கண்ணாடிகளை அணிவதும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது.